ஓம் கணேசாய நமக. பணி வளர்ந்த வணக்கத்துடன் உங்கள் யோகா விஜய். சிம்ம சூரிய பெயர்ச்சி கன்னி ராசியிலே பிறந்த உங்களுக்கு என்ன பலாபலங்களை கொடுக்கப் போகின்றார் என்பதை பற்றி சுருக்கமாக பார்க்கலாம். உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்துக்கு உரியவன் 12ஆம் இடத்திலே வந்து சேருகின்ற காரணத்தினாலே அயன சயன போக பாக்கியம், அதாவது 12ஆம் இடத்துல வந்து ஆட்சி மூலத்திரிகோண பொறுப்பை ஏற்றுக்கொள்கின்ற காரணத்தினால அயன சயன போக பாக்கியம் தங்கு தடையின்றி கிடைக்கப் பெறுவீர்கள். அதே சமயத்தில் செலவுகளும் கடுமையாகவே ஏற்படும். உண்ண, உடுக்க, படுக்க, தூங்க, பெண்கள் சல்லாபங்கள் இவைகளில் எந்த குறையும் இருக்காது. அந்த சமயத்தில் செலவுகளும் நல்லபடியாக செலவுகள் செய்யக்கூடியதாக அது அமைந்து காணப்படும். இந்த நிலை 17/8/2024 முதல் 16/9/2024 வரையும் ஆகும். ஆங்கில கணக்குப்படி இந்த தேதி. இப்போ வரிசையாக இந்த சூரியன் பெயர்ச்சி வந்து ஒவ்வொரு வீட்டினுடைய பலாபலங்களை எப்படி கொடுப்பார் அப்படின்னு பார்ப்போம். 1க்கு 12ஆம் இடத்திலே அவர் இருக்கின்ற காரணத்தினால் அயனசயன போக பாக்கியம்னு சொன்னேன். ரெண்டாம் இடத்திற்கு அவர் 11ஆம் இடத்திலே இருக்கின்ற காரணத்தினால செலவுகள் அதிகமானாலும் கூட ரெண்டாம் இடத்திற்கு அவர் 11ஆம் இடத்திலே வந்திருக்கின்ற காரணத்தினால வரவுகள் வந்து ரொம்ப திருப்தியாக இருக்கும். இதுவரையிலும் நிலுவையிலே இருக்கப்பட்ட வரவுகள் வந்து உங்களை தேடி வந்து சேரக்கூடிய ஒரு காலகட்டமாக விளங்கும். தனம், குடும்பம், வாக்கு ஏற்கனவே இருந்த குழப்பங்கள் இவைகள்லாம் தீர்ந்து வில்லங்கங்கள் தீர்ந்து குடும்பத்திலே நிம்மதி உண்டாகக்கூடிய ஒரு காலகட்டம். அடுத்தபடியாக மூன்றாம் இடத்திற்கு அவர் 10ஆம் இடத்துல இருக்கிறார். மூன்றாம் இடத்திற்கு 10ஆம் இடத்திலே இருக்கின்ற காரணத்தினால சகோதர சகோதரிகளிடையே ஏற்பட்டு வந்த மனக்கசப்புகள் வந்து கொஞ்சம் சரியாகும், முழுமையாக சரியாகிறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. அதே சமயத்தில் போகம் என்று சொல்லக்கூடிய அந்த இடமும் அந்த மூன்றாம் இடத்தை தான் குறிக்கும். போக நிலையை பொறுத்த மட்டில் மாறுபட்ட போகமாக, அதாவது தாம்பத்திய சுகம் வந்து கொஞ்சம் வித்தியாசமாக மாறுபட்டதாக இந்த மாதத்தில் உங்களுக்கு உண்டாகும். 4க்கு 9ஆம் இடத்தில் அவர் இருக்கின்ற காரணத்தினால தாயின் நலம் கொஞ்சம் பாதிப்படைந்து இருந்தது. இந்த மாதத்தில் அது சரியாகக்கூடிய வாய்ப்பு. குடும்பத்திலே இருந்த குழப்பங்கள் விலகி நிம்மதி பெருமூச்சு விடலாம். வண்டி வாகனங்களில் இருந்த குறைபாடுகள் அகலும். சில பேருக்கு வந்து நாலுக்குரியவன் பாக்கியத்தில் நாலாம் இடத்துக்கு பாக்கியத்தில் இருக்கின்ற காரணத்தினால உங்களுடைய அதிகபட்ச செலவுகள் என்பது வந்து வீடு வாங்குவதற்கோ நிலபுலங்களில் கொண்டு போய் போடுவதற்கோ அல்லங்கில் இன்னொருத்தர் உங்களுடைய தோழி நிலம் வாங்குவதற்கு வீடு வாங்குவதற்காக நீங்கள் உதவி செய்யக்கூடியதாகவும் அமைந்துவிடும்.
தாயின் நலனுக்காக நீங்கள் செலவழித்தது வீண் போகாது, தாய் ஆரோக்கியம் பெறுவாள். ஐந்தாம் இடத்திற்கு அவர் எட்டாம் இடத்திலே இருக்கின்ற காரணத்தினால பூர்வ புண்ணிய வகையில் இருந்த வில்லங்கம் தொடரத்தான் செய்யும். அது இப்போதைக்கு முடிவுக்கு வராது. இந்த ஆவணி மாசத்துல தீர்மானத்துக்கு வராது. பிள்ளைகளாலும் உங்களுக்கு செலவுகள் ஏற்படும். பிள்ளைகளால் செலவுகள் என்றால் இந்த இடத்துல வந்து எப்படின்னு சொன்னால் நல்ல செலவுகள், சுபகாரிய செலவுகள் ஏற்படும். கல்லூரி படிப்பு செலவு, மற்றபடி அப்படி அந்த மாதிரி ஏற்படுமே தவிர மருத்துவ செலவாக அப்படி போகாது. கெட்ட செலவுகள் வராது, நல்ல செலவுகளாக செய்ய வேண்டியது வரும். அந்த குலதெய்வ வழிபாடுகளுக்காகவும் பெரியோர்களுக்காகவும் பெரியோர்கள் சந்திக்கின்ற வகைக்காகவும் இந்த செலவினங்கள்லாம் ஏற்படும். சில பேருக்கு புத்திர பாக்கியம் ஏற்படுவதற்காக, குழந்தை பேர் ஏற்படுவதற்காகவும் செலவு செய்வீர்கள். அது உங்களுக்கு சாதகமாகவும் அமையும். காரணம், ஐந்தாம் இடத்துக்கு உரியவன் ஆறாம் இடத்துல வக்கரமாகி திரிகோணம், அதாவது மூல திரிகோணத்தில் இருக்கின்ற காரணத்தினால் இந்த சூரியனால் தான் அவர் மிகுந்த பலத்தோடு இருக்கின்றார். ஆகையினால குழந்தை பேருக்காக செலவு செய்து சந்தோஷம் அடையக்கூடிய ஒரு காலகட்டம். ஆறாம் இடத்துக்கு அவர் ஏழாம் இடத்துல இருக்கின்ற காரணத்தினாலே கணவன் மனைவி பிரச்சனைகள் வந்து சத்துருக்களாக இருந்தவர்கள் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் ஒன்று கூடுவதற்குண்டான வாய்ப்புகள் தேடி வரும். வாய்ப்புகள் தான் தேடி வரும். பயன்படுத்திக் கொள்வது உங்கள் கையில் இருக்கு. ஏழாம் இடத்திற்கு, அதாவது ஏழாம் இடத்திற்கு அவர் ஆறாம் இடத்துல இருக்கின்ற காரணத்தினால, அது சூரியன் அப்படி இருக்கின்ற காரணத்தினால அந்த கணவன் மனைவி பிரச்சனைகள், நண்பர்கள் பிரச்சனைகள், கூட்டாளிகளுடைய பிரச்சனைகள் கொஞ்சம் எதிரியும் உதிரியுமாக இதுவரை வந்தது. இப்போ அது வந்து ஒன்று சேர்வதற்கும் கூட்டாளியோடு இணைந்து செல்வதற்கும் உண்டான வாய்ப்புகள் தேடி வருகிறது. பயன்படுத்தி கொண்டால் நல்லது. எட்டாம் இடத்திற்கு அவர் ஐந்தாம் இடத்திலே இருக்கின்ற காரணத்தினாலே மறைமுக பிரச்சனைகள் பெண்களுக்கு இருந்து வந்தது. அதே போல ஆண்களுக்கும் மறைவிடங்களில் சில கோளாறுகள் இருந்து வந்துச்சு. அது வந்து இப்பொழுது வந்து சரியாகக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த மாதம் அமையும். அதாவது 17/8/2024 முதல் 16/9/2024க்குள் சரியாகக்கூடிய ஒரு வாய்ப்பாக அது கிடைக்கும். அதே போல தூர தேசத்திலிருந்து வரக்கூடிய செய்திகள் உங்களுக்கு நல்ல செய்திகளாக அமையும். ஒன்பதாம் இடத்திற்கு அவர் நாலாம் இடத்திலே இருக்கின்ற காரணத்தினாலே தாயின் அன்பு தோப்பனாருக்கு கிடைக்கக்கூடிய ஒரு வகை உண்டு செய்கின்றது. அதே சமயத்தில் தோப்பனாருக்கு அந்த உடல்நலக் கோளாறுகள் அவருடைய பங்காளிகளால் அவருக்கு பிரச்சனை ஏற்படக்கூடியதாக இருக்கின்றது. பத்தாம் இடத்திற்கு அவர் மூன்றாம் இடத்துல இருக்கின்ற காரணத்தினால தொழில் உத்தியோகம் மேன்மை இவைகள்லாம் சிறப்பாக இருக்கும். தொழிலில் இருந்து வந்த சிக்கல்கள் விலகும். வியாபாரத்தில் இருந்து வந்த வில்லங்க விலகும். பட்சே அந்த கூட்டு வியாபாரம் செய்வர்களுக்கு கொஞ்சம் வில்லங்கத்தனம் இருந்துச்சு. இந்த காலகட்டத்தில் அதை சரியாக செய்யக்கூடிய ஒரு முனைப்பு வருகின்றது. உங்களுடைய முனைப்பு, அதாவது பிரியணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அந்த காலகட்டத்தில் பிரியறதுக்கு உண்டான வாய்ப்பு, சேர்ந்து செயல்படணும் அப்படின்னு நீங்கள் எண்ணினீர்களேயானால் அதற்குரிய சந்தர்ப்பங்கள் தேடி வருகின்றன.
12ஆம் இடத்துக்கு ஒரு 12ஆம் இடத்துல இருக்கார். அந்த 11ஆம் இடத்திற்கு லாபத்துக்கு 2ஆம் இடத்துல இருக்கிறதுனால தொழில் வகையில எல்லாம் நல்ல முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு யோகம். வியாபாரத்திலும் தொழிலிலும் நல்ல லாபங்கள் அதிகமாக கிடைக்கக்கூடிய கட்டம். ஏன்னா 6ஆம் இடத்துல சனி வந்து வக்கரித்து அமோகமாக இருக்கின்றார். அதனால இந்த காலகட்டத்தில் சனி உங்களுக்கு வந்து இந்த சூரியன் இங்கே வந்ததுனால சூரியனால் சனிக்கு வந்து அதிக பலம், உக்கிர பலம் ஏற்படுகின்ற காரணத்தினால அந்த சத்துரு சம்ஹாரம், அதே போல ருண சம்ஹாரம் செய்யக்கூடிய காலகட்டம். சத்துரு சம்ஹாரம், உங்களை எதிர்த்தவர்களை நீங்கள் பந்தாடக்கூடிய ஒரு காலகட்டம். தூக்கி போட்டு மிதிக்கிறாங்க இல்லையா, சத்துருக்களை வந்து எதிர்க்கிற சத்துருக்களை வந்து தூக்கி போட்டு மிதிக்கக்கூடிய ஒரு காலகட்டம். அதே போல் கடன்கள், எவ்வளவு கோடி கடன் இருந்தாலும் அந்த கடனை அடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் இந்த மாதம் ரொம்ப உங்களை தேடி வரும். அருமையான சந்தர்ப்பங்கள்லாம் கூடி வரும். அந்த சந்தர்ப்பங்களால் உங்களுடைய பெரிய கடன் தொகைகளெல்லாம் அடைக்கக்கூடிய ஒரு பெரிய வாய்ப்புகள் உண்டாகின்றது. லக்னேசன் 11ஆம் இடத்துல இருக்கிறாரு. ஆகையினாலே நீண்ட தூர பயணம் ஏற்படக்கூடியதாக இருக்கின்றது. தெற்கே வடக்கே செல்லக்கூடிய யோகம் உள்ளவர்களுக்கு வந்து இந்த மாதத்தில் வந்து பெரும் தொகை உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு. அதே போல அந்த சூரியனும் சுக்கிரனும் சேர்ந்து இருக்கின்ற காரணத்தினால கணவன் மனைவியிடையே இருந்து வந்த கசப்புகள், வெறுப்புகள் இவைகள் வந்து சுமூகம் அடையக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த மாதத்தில் இருக்குது. ஏன்னா சனிக்கு நேர் 7ல் வந்து அந்த சூரியனும் சுக்கிரனும் இருக்கின்ற காரணத்தினால சூரியனால் பெற்ற பலத்தை சனி அந்த சூரியனையும் சுக்கிரனையும் வந்து சமாதானப்படுத்தக்கூடிய ஒரு வாய்ப்பை இந்த சனி உண்டு செய்யும். அது அந்த மேலும் 9ஆம் இடத்துல வந்து செவ்வாய் மட்டும் கூடலை, வியாழனும் கூடி இருக்கின்றார். வியாழனும் கூடி இருக்கின்ற காரணத்தினால தான் கணவன் மனைவி பிணக்குகளை வளர விடாமல் பார்த்து கொள்வது நல்லது. இந்த எதிர்காலத்தில் வந்து இவைகள் உங்களுடைய சந்ததிகளை வந்து தாக்கும். ஆகையினால அந்த சந்ததிகளுடைய பாதுகாக்கக்கூடிய ஒரு முனைப்பை வைத்து கொண்டு அந்த நீங்கள் எடுக்கும் முயற்சி வந்து கலவரம் ஏற்படாமல் சமாதானத்திற்குள் செல்லக்கூடிய வகையில் உங்களுடைய நடவடிக்கை இருந்தால் நல்லது. லக்கணத்தில் உள்ள கேது அதை குரு பார்த்து கொண்டிருக்கின்ற காரணத்தினால மன அமைதி பெறுவதற்கு சன்னியாசிகள், யோகிகள், குருமார்கள், குருக்கள் இவர்களை நீங்கள் சந்தித்து ஆசீர்வாதம் பெறுவது வந்து உங்களுக்கு பெருமையையும் யோகத்தையும் நல்ல மன நிம்மதியையும் உங்களுக்கு வழங்கும். அதே போல கேதுவை குரு பார்க்கின்ற காரணத்தினால அந்த கல்லால மரம் சம்பந்தப்பட்ட அது போன்ற குரு பகவானை சந்திப்பது நல்லது, தரிசனம் செய்வது நல்லது. அது போக வன்னி மரத்துக்கு அடியில் உள்ள விநாயகரை தரிசனம் செய்தால் பல பிரச்சனைகள் உங்களுக்கு வந்து விடிவுக்கு வரக்கூடிய ஒரு வாய்ப்பு. அது உங்களை பொறுத்த மட்டும் புதன்கிழமை தோறும் இந்த வன்னிமர விநாயகர், அரசமர விநாயகரும் வன்னிமர விநாயகர் ஏதாவது ஒன்று உங்களுக்கு வந்து முக்கியமாக அதை வச்சுக்கோங்க. இதில் எதில் எது வேணாலும் சிறப்பு. அதை விட வன்னிமர விநாயகர் வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பு. அது வந்து 100 பங்குன்னா இது 1000 மடங்கு உங்களுக்கு வெற்றியையும் மன நிம்மதியையும் வழங்கக்கூடியதாக அது அமையும். ஆகையினாலே அந்த வன்னிமர விநாயகரை நீங்கள் சேவை செய்து உங்களுடைய பலத்தை பெருக்கிக் கொள்ளக்கூடிய வாய்ப்பை உண்டு செய்து கொள்ளுங்கள். வெளி மாநில தொடர்பில் இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த மாதம் பெருத்த லாபத்தை கொண்டு வந்து சேர்க்கும். அதனால் மூலமாக தான் கடன் அடைபடக்கூடிய ஒரு வாய்ப்பு வருகின்றது. குறிப்பாக எடுக்கிற தொழில் வியாபாரத்தில் வந்து தடைகள் வந்து விலகிவிடும். தடைகள் விலகி அமோக யோகத்தை கொண்டு வரக்கூடிய ஒரு வாய்ப்பாக இந்த மாதம் இருக்கின்றது. ஆகையினாலே இந்த மாதத்தில் வரவு செலவுகள் திருப்தியாக இருக்கிறது. கணவன் மனைவி பிரச்சனையை வந்து வளரவிடாமல் கொண்டு செலுத்திக் கொள்வது உங்களுடைய முயற்சியினுடைய முதல் முயற்சியாக இருக்கட்டும். அது உங்களுக்கு சாலச் சிறந்ததாக அமையும். குடும்பத்தில் ஒற்றுமை ஓங்கட்டும். நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.